மக்களுக்காக நிக்கிறவன் எவனோ அவன்தான் அந்த இடத்துல தான் நம்ம சமரசம் செய்யக்கூடாது அப்படி பயந்து தான் காவிரி நதி நீம் போச்சு அப்படி பயந்து தான் கச்சத்தீவு போச்சு அப்படி பயந்து தான் மாநிலப் பட்டியலில் இருந்து கல்வியும் இந்திய ஒன்றிய அரசு எடுத்துட்டு போச்சு இப்படி எல்லாத்தையும் பறி கொடுத்தோம் என்ன பண்ணி பிறுவ நீ ஆட்சியை கழச்சா மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியாதா சொல்லுங்க வர முடியாதா இப்படி தான் இனத்தை கொல்லும்போது நீங்க இந்த பதவிக்கு பயந்து உட்கார்ந்து தான் லட்சக்கணக்கா கொன்று குவிச்சான் ஓயா அப்புடின்னா மறுபடியும் மக்கள் தேர்வு செய்வான்